Praise the Lord. சகரியா 9:12 வசனத்தை கூட வாசிக்கலாம். நம்பிக்கையுடைய சிறகுகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். இந்த வசனத்துல ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறாரு, இரட்டிப்பான நன்மையை தருவார். அதுக்கு நாம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த வசனத்தோட மேல் பகுதியில சொல்லப்பட்டிருக்கு, நம்பிக்கையுடைய சிறகுகளே அரணுக்கு திரும்புங்கள். அரண் யாருன்னா சங்கீதம் 43:2 சொல்லப்பட்டிருக்கு, என் அரணாகிய தேவன் நீரே. நம்மளுடைய ஆண்டவர் தான் நமக்கு அரண். அவர் பக்கம் நம்ம திரும்பும் பொழுது நம்ம எப்படி திரும்பணும்னா நம்பிக்கையோடு திரும்பணுமா. நம்பிக்கையோடு அவர் பக்கம் நம்ம திரும்பும் பொழுது நமக்கு இரட்டிப்பான நன்மையை கட்டளையிடுவார். எதெல்லாம் விட்டுட்டு திரும்பணும்னா, அவர் அருவருக்கிற காரியங்கள், பொல்லாத வழிகளை விட்டுட்டு நம்ம கண்கள் மூலமா பாவம் செய்யறது, உதடு மூலமா பாவம் செய்யறது, இருதயத்துல பாவம் செய்கிறது, இது எல்லாவற்றையும் அவர் வெறுக்கிற எல்லா காரியங்களையும் நம்ம விட்டுட்டு அந்த அரணாகிய இயேசு பக்கம் நம்ம திரும்பும் பொழுது நமக்கு இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கபடி இரட்டிப்பான நன்மையை நமக்கு நிச்சயமா தருவாரு. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.